Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபஸ்ரா. இன்றைக்கி தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து ஒன்று பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து குரூப் 2 2018 உள்ளது. இதில் உள்ள தமிழ் 100 கொஸ்டின் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் 100க்கு எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க முதல் கொஸ்டின் பார்ப்போம். முதல் கொஸ்டின், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? ஆன்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி தாசன். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் வந்து எது? ஆன்சர் வந்து அடையெடுத்த ஆகுபெயர் அப்படிங்கிறது திருக்குறள். பாசிலை அப்படிங்கிறது சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை பிளஸ் இலை. அதுக்கப்புறம் பிழையான கூற்றை கண்டறிக. ஆன்சர் வந்து இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வன்தொடர். ஓகேவா, வன்தொடர் குற்றிய லுகரத்தின் பின் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது என்னது? பிழையான கூற்று. அடுத்த கொஸ்டின், பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நாய் கத்தும் அப்படிங்கிறது மரபு வலுங்கிறது பொருத்தமானது. அடுத்து பிழையான தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது தான் இதில் பிழையான தொடர். ஓகேவா, இப்போ சல சல பல பல அப்படிங்கிறதெல்லாம் எங்கே இரட்டை கிளவி வருது? வராது. ஓகேவா, வல்லினம் வந்து வராது, அதனால் அது தவறு. அடுத்த கொஸ்டின், ஒரு பொறுத்துக. செக், ஃபைல், விசா, பாஸ்போர்ட் இது ஆங்கிலம் தமிழை வந்து மேட்ச் பண்ணி ஆன்சரை சொல்லுங்கள். ஆன்சர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4 3 2 1. அடுத்தது அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? ஆன்சர் அவன் பொன்னன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் பெயர். ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேற்றுப்படுத்துவது. ஆன்சர் வந்து ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக மாற்றுவது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. அடுத்த கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க.
ஆன்சர் வந்து பெயரெச்ச தொடர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா தைத்த சட்டை. இதுதான் வந்து பெயரெச்ச தொடர். குழல் கேட்டு மகிழ்ந்தான், இது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் வந்து கருவியாகு பெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தான் அப்படிங்கிறது கருவியாகு பெயர், ஆப்ஷன் பி. அடுத்த பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை என்ன? பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குழல் வினா. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது. அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரடி. தலையின் வகை அறிக. காய் முன் நிறை வருவது எத்தனை வகையின் பார்ப்பாடும் என்று கண்டறிக. காய்முன் நிறை வருவது எந்த வகை? இந்த நிறை கிடையாது, இந்த நிறை வருவது என்ன வகை தலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கலித்தலை. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன்மம் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செயல் தொடர் அமைந்துள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. தீரா இடும்பை தருவது எது? ஆன்சர் வந்து தீரா இடும்பை தருவது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆராய்மை ஐயப்படுதல். இதுதான் வந்து தீரா இடும்பை தருவது. 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆன்சர் வந்து நாலடியார். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தில் கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவிற்கு காண்டம், உட்பிரிவுக்கு காதை. கம்பராமாயணம் ஒரு வழி நூலாகும். இல்லை பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்கானுங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை அப்படிங்கிறது தவறானது, அதுக்கு வந்து படலம்னு வரும். கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? ஆன்சர் வந்து 96. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? ஆன்சர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கூடலூர் கிழார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துஞ்சல், தமியர், தாள், நோன்மை பொறுத்துக.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3412. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலம் வந்துட்டுனாலே யார் ஆன்சரு? G Pope. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யார்? ஆன்சர் வந்து திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரிய வாச்சான் பிள்ளை. அடுத்தது பெருஞ்சூளையில் ஆட்கொள்ள ஆடை ஆடை இது ஒன்றும் கிடையாதுங்க. பெருஞ்சூளைன்னு ஒரு நோய் வந்திருக்கும். அந்த நோய் வந்து யாருக்கு வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான். ஆன்சர் வந்து திருநாவுக்கரசர். சரி, பெருஞ்சூளை நோய் வந்து அப்பூதி அடிகளுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை சரி பண்ணது வந்து திருநாவுக்கரசர். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? நாவுக்கரசர். ஓகே, இந்த கொஸ்டினை பார்த்துக்கோங்க. இது பொறுத்துக. ஒல்லை ஈறு மேதி அங்கணர். ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் ஒரு கொஸ்டின்லாம் நமக்கு தேவையில்லாத கொஸ்டின் இருக்கும். இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4321. குருசு என்பதன் பொருள். குருசு அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்னது? சிலுவை. கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் HA. Krishnapillai. Pillai Perumal Iyengar யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருமலை நாயக்க மன்னர். பொருந்தாத இணையை கண்டறிக. ராசராச சோழனுலா ஒட்டக்கூத்தர், திருவேங்கடந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், மதுரை கிளம்பு குமரகுருபரர், முக்கூடற் பள்ளு நாதகுத்தனார். இதில் வந்து பொருந்தாத வந்து இணை வந்து என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி முக்கூடற் பள்ளு நாககுத்தனார் வந்து கிடையாது. அது ஆசிரியர் பேரே வந்து தெரியாது அதற்கு. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் வந்து எது? உலக பொதுமறைங்கிறது எனது திருக்குறள். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? கடிகை முத்துப்புலவரின் மாணவர் உமறு புலவர். பேராசிரியர் பெ. சுந்தரம்பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? ஆன்சர் வந்து சுந்தர சுவாமிகள்.
நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என முழக்கமிட்டவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று மக்களால் அழைக்கப்படுபவர் வந்து உடுமலை நாராயணகவி. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம் அப்படிங்கிற நூலை எழுதியது சாலை இளந்திரையன். இவர் இப்போ சிலபஸில் கிடையாது, அதனால் தேவையில்லை. முக்காலத்து இசை தமிழ் நூல்களில் ஒன்று எது? ஆன்சர் வந்து முக்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருநாரை. Answer option C. C சியா எத்தனை? சி சி இல்லை ஏ, பெருநாரை. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் வந்து என்ன? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புஷ்பவல்லி. இயற்பெயர்களை பொறுத்துக. பாரதியார், பாரதிதாசன், சுரதா, வாணிதாசன் இவர்களோட இயற்பெயர்கள் சைடில் கொடுத்துருக்கு, பொருத்தி ஆன்சரை சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பாரதியாரோட இயற்பெயர் வந்து என்னது? சுப்பிரமணியம். பாரதிதாசனுக்கு வந்து சுப்புரத்தினம். சுரதாவுக்கு வந்து ராசகோபாலனா இல்லை, சுரதா வந்து அரங்கசாமி. சரி, சுரதா வந்து ராசகோபாலன் தான். வாணிதாசன் வந்து Arangasamy. 4312 answer option D 4312. Manikkavasagar. Okay, Manikkavasagar வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து மறைமலை அடிகள். யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? ஆன்சர் வந்து உவேசா. தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் வந்து தேவநேய பாவாணர் வந்து 43 நூல்களை வந்து படைத்துள்ளார். ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஞான கண்ணாடி அப்படின்னு சமய நூலை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். தட்சிணை மேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது?
ஆன்சர் வந்து தஞ்சை பெரிய கோவில். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எது? ஆன்சர் வந்து option A Ilangai, Singapore, Malaysia. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் வந்து என்ன? ஆன்சர் வந்து தன்மையின் அடிப்படையில் வந்து இதை வந்து என்னன்னா கலர் நிலம். குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை இதோடைய இந்த இசைக்கருவிகளை வந்து பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 2 3 4 1. பெரும்பொழுது, பொழுது, மாதம், கார்காலம், முன்பனி, முதிர்வேநீர் காலம், குளிர்காலம் இதில் வந்து பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2 1 4 3. அடுத்தது உற்றறிதல், சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல். உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல் எவ் உயிர்களுக்கு உரியது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கரையான், எறும்பு. வேறு இல்லை அப்படிங்கிறதுக்கு பிரித்தெழுதுக. ஆன்சர் வந்து வேறு இல்லை அப்படிங்கிறது என்னது? வேறு ப்ளஸ் இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உடன்பாட்டு வினையை எதிர்வினையாக மாற்றுக. ஆன்சர் வந்து என்னது? வந்திலன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம் இதில் பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி இல்லம். கிளி, கிளி, கிளி சொற்களுக்கான வேறுபாட்டை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பயம், கிழித்தல், ஒரு பறவை. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல். ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி கோ. பெற்றான் அப்படிங்கிறதோடைய வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக.
பெற்றான் அதோடைய வேர்ச்சொல் வந்து என்னதுன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பெரு. இது டின்னு வச்சுக்கோங்க, பெரு. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. வா அப்படிங்கிறதோட பெயரெச்சம் வந்து என்னது? வந்த. Option D. அரசனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி சொல் வந்து என்னது? கோ. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி செடி, செப்பு, செல்வம், சென்னை. காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர். காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி தொடர் உருவாக்குக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மழைக்காலங்களில் தெருவை காலில் வைக்காதே. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர், அதான் சரியானது. கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவை வந்து எழுதுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கொல்லையிலே குலுங்குவன யாவை. கொக்கொக்கு கூம்பும் பருவத்து இந்த ஓமையால் வந்து விளக்கப்படும் பொருள் யாது? இதோட ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் பி காலமிருந்து விரைந்து செயல்படுதல். கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் பிறவினை தொடர் வந்து எது? ஆப்ஷன் பி ஃபாத்திமா தமிழ் கற்பித்தாளுங்கிறதான் பிறமனை தொடர். பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் எவ்வகை தொடர்? இது வந்து ஒரு செய்தி தொடர். திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எழுத்துக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. ஆன்சர் வந்து 7. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வி கல்லாதவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜி போப். அப்போ லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து யாரு? வீரமா முனிவர். Option B. ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து மதுரை காஞ்சி. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் வந்து என்ன?
ஆன்சர் வந்து சமண சமயம். அகநானூற்றில் 6, 16, 26 எனும் ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் எந்த திணையை சேர்ந்தது? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதத்திணை. கலித்தொகையை தொகுத்தவர் யார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நல்லந்துவனார். சி நல்லந்துவனார். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து நற்றிணை. கொன்மு அப்படிங்கிறதோடைய பொருள் தருக. ஆன்சர் வந்து மேகம். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் வந்து எத்தனை? 7. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? ஆன்சர் வந்து பெரிய புராணம். சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? சுந்தரன் அப்படிங்கிற பேரில் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யாருன்னா அனுமன். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களுள் ஒன்று. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி உரையடியிட்ட பாட்டுடை செயல். ஜெயங்கொண்டாருடைய சமகால புலவர் யார்? ஆன்சர் வந்து option D Ottakoothar. Option C Ottakoothar. Tamil வீடு தூதுவில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் வந்து 268. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து திருமலை முருகன் பள்ளு நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர். பெரியவன் கவிராயர். நீலகேசி எப்ப வகையால் எழுதப்பட்டது? ஆன்சர் வந்து நீலகேசி வந்து இதில் உள்ள ஆப்ஷன்லாம் தப்பு. ஓகேவா? முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. ஆசிரியர் பான்னு போட்டிருக்கு, டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. விருத்தப்பா தான் சரியான ஆன்சர். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க, விருத்தப்பா. முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை வந்து என்னது? விருத்தப்பா. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் வந்து யார்?
ஒரு நிமிஷம். ஓகே, இங்கே வாங்க. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். இங்கே ஒரு ரெண்டு கொஸ்டினை கன்ஃபியூஷன் பண்ணிட்டோம் போல. நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? ஆன்சர் வந்து என்னது? நீலகேசி வந்து விருத்தப்பாவால் எழுதப்பட்டது. முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை என்ன? இதை வந்து இதற்கு முன்னாடி கன்ஃபியூஷன் பண்ணி விட்டேன், சாரி. முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்துப்பா. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது தப்பு, இந்த ரெண்டு வந்து கரெக்ட். நீலகேசி வந்து விருத்தப்பாவால் வந்து எழுதப்பட்டது. முக்கூடற் பல்லுக்குரிய பாவகை வந்து சிந்துப்பா. கடம் இச்சொல்லின் பொருள் வந்து என்ன? ஆன்சர் வந்து கடம் அப்படின்னா வந்து உடம்பு அப்படின்ட்டு பொருளை வந்து தெரியக்கூடியது. அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி என்று எவ்வாறு குறிப்பிடுகிறது? அடியாருக்கு உணவளித்தலை சிவநெறி அப்படின்ட்டு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா மகேஸ்வர பூசை. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர்? ஆன்சர் வந்து திருவாமூர். Option B Thiruvamur. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று? ஆன்சர் வந்து பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, பாரதிதாசனுடைய கூற்று. அடுத்த கேள்வி, ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஜீவனாம்சம் அப்படிங்கிறது நூலை எழுதியவர் சீசு செல்லப்பா. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை யார்? ஆன்சர் முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நா. பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? ஆன்சர் வந்து சி.வை. தாமோதரனார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்பு எத்தனை தொகுதிகளை கொண்டது? ஆன்சர் வந்து 12 தொகுதிகளை கொண்டது. வேலி என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் வந்து ராஜம் கிருஷ்ணன். செப்பு திருமணிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படக்கூடிய காலம் வந்து எது? ஆன்சர் செப்பு திருமணிகளின் பொற்காலம் வந்து சோழர் காலம். உலகம் உருண்டை என்ற கருத்தை எவ்வறிவியலில் காணப்படுகிறது? உலகம் உருண்டை அப்படிங்கிறது எவ்வகை அறிவியல்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ விண்ணியல் அறிவு. சுபாஷ பிமானம். சுபாஷ பிமானம் அப்படிங்கிறதோடைய பொருள் வந்து தருக. ஆன்சர் சுபாஷ பிமானம் அப்படிங்கிறது தாய்மொழி பற்று. தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தென்னி இந்தியாவின் ஒப்பீனியன், இந்தியன் ஒப்பீனியன். யவனர்கள் இதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? ஆன்சர் வந்து பொன்னை சுமந்து வந்து கொண்டு அதற்கு பதிலாக மிளகை வந்து ஏற்றி சென்றனர். மீதுன் விரும்பல் இவ்வடியின் பொருள் வந்து என்ன? ஆன்சர் மீதுன் விரும்பல் அப்படிங்கிறது வந்து வயிறு புடைக்க உண்ணுதல் வந்து நோய்க்கு இடமளிக்கும். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர். ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார். அரைவயிற்று கஞ்சிக்கு அல்லலப்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து அம்பேத்கர். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பெரியார். நிலைமடைந்தை உழைத்து பேறு, உரிய நேரத்தில் பேறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர். பெரு பெரு பெருன்னு வந்துட்டுனாலே ஆன்சர் யாரு? அறிஞர் அண்ணா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். பை.